நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயல் இரண்டுக்கான book back exercise எல்லாம் பார்க்க போகிறோம். குட்டீஸ்களே நல்லா கவனிக்கணும், நல்லா வாஸ்து பார்த்து பொருள் புரிஞ்சு அதுக்கான ஆன்சர்லாம் கண்டுபிடிக்கணும். ஓகேயா? போகலாமா? பக்கம் இருபத்தி ஐந்து. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. என்றெண்ணி என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது என்று ப்ளஸ் எண்ணி. என்று ப்ளஸ் எண்ணி, இதுதான் ஆன்சர் வரும். அதை எடுத்து அந்த டேஸில் எழுதணும். அடுத்தது மடை கூட்டல் தலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மடைத்தலை. மடைத்தலை, ஆ ஆன்சர். மூணாவது வரும் கூட்டல் அளவும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வருமளவும். வருமளவும், அ ஆன்சர், வருமளவும். நான்காவது அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல். அறிவிலர் அப்படின்னா அறிவில்லாதவர். அதுக்குள்ள ஆப்போசிட் வார்த்தை என்னது? அறிவுடையார். அறிவுடையார், ஆ ஆன்சர். அஞ்சாவது எண்ணுதல். எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள். எண்ணுதல் அப்படின்னா நினைத்தல். எண்ணுதல் அப்படின்னா என்னது? நினைத்தல், ஈ ஆன்சர். இப்பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்தால் அது எதுகை. முதல் எழுத்து ஒன்று போல் வந்தால் அது மோனை. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்தால் அது எதுகை. இப்போ இந்த பாடல் வரியில் ரெண்டாவது எழுத்து எங்கெங்கெல்லாம் ஒரே மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பாடல் வரியில் இப்போ அடக்கம், அடக்கம் ட, அடுத்து கடக்க ட, ரெண்டாவது எழுத்து டா டான்னு முடிஞ்சிருக்கா? இப்போ இது வந்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் வார்த்தைகள், அது எதுகையுடைய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது உடையார் மடைத்தலையில் டை, டைன்னு வந்திருக்கு. அடுத்தது வருமளவும் இருக்குமாம் ரூ, ரெண்டாவது எழுத்து ரூல முடிஞ்சிருக்கு, ரூல வந்திருக்கு.
அடுத்தது மடைத்தலை. இச்சொல்லில் இருந்து புதிய சொற்களை உருவாக்குக. அதாவது எழுத்துக்குள்ளே இருக்கிற வார்த்தைக்குள்ளே இருக்கிற எழுத்துக்களை வேற வார்த்தைகளாக உருவாக்கணும். வார்த்தைக்குள்ளே இருக்கிற எழுத்துக்களை பொருள் தரக்கூடிய வேற வேற வார்த்தைகளை உருவாக்கணும். அதில் பார்த்தா மடை, முதல் ரெண்டு எழுத்தையும் சேர்த்தா மடை. கடைசி ரெண்டு எழுத்தை தனியாக பிரித்தோம்னா தலை. அடுத்து முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சேர்த்தா மலை. அடுத்து தா டை தடை. அடுத்தது மதலை, மதலை அப்படின்னு ஒரு வார்த்தையை உருவாக்கலாம். இப்போ என்னென்ன வார்த்தைகள் உருவாக்கியிருக்கோம்? மடைத்தலையிலிருந்து மடை, தலை, மலை, தடை, மதலை. இத்தனை வார்த்தைகள், ஐந்து வார்த்தைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துக பாருங்க, அதில் நம்பர் போட்டு நேராக எடுத்து எழுதணும். நேராக எடுத்து தான் எழுதுனாதான் பொறுத்துக்கு வந்து சரியான ஆன்சர் நம்மளுக்கு நேர நேரம் இருந்தால் தான் புரியும். நம்பர் போட்டிருந்தாலும் திரும்ப எடுத்து எழுதணும். இப்போ உருமீன், நம்ம பாடல் பொருள் பார்க்கும்போதே பார்த்துருக்கோம். உருமீன், உரு உரு அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். உருமீன்னா பெரிய மீன். உருமீன்னா என்ன பொருள்? பெரிய மீன். அப்போ உருமீனுக்கு என்ன வர ஆன்சர்னா பெரிய மீன். கருதவும், கருதவும்னா நினைக்கவும். அறிவிலர், அறிவு இல்லாதவர். அறிவிலர்னா என்ன பொருள்? அறிவு இல்லாதவர். மடைத்தலை, நீர் பாயும் வழி, நீர் பாயும் வழி. அடக்கம் பணிவு, அடக்கம் பணிவு. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? கொக்கு தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கிறது. எப்படி இருக்கான்? கொக்கு பெரிய மீன் வர வரைக்கும் அசைவின்றி காத்திருக்கிறது. ரெண்டாவது கேள்வி, யாரை அறிவில்லாதவர் என எண்ணிவிடக்கூடாது என ஔவையார் குறிப்பிடுகிறார்? தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பர். அவர்களை அறிவில்லாதவர் என லேசாக எண்ணிவிட கூடாது.
அடுத்து சிந்தனை வினா வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு எப்படி நீங்கள் சிந்திக்கிறீங்களோ அதுக்கு தந்த தகுந்தாற் போல் நீங்களாக சொந்த நடையில் எழுதணும். அதுக்காக தான் சிந்தனை வினான்னு கொடுத்துருக்காங்க. சிந்திக்கணும், சிந்திச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் தோன்றலாம், அதை வச்சு சொந்த நடையில் எழுதணும். இயல் இரண்டு உரைநடை உலகம், கல்வி செல்வமும் பொருட்செல்வமும். அதற்கான மதிப்பீட்டு விடைகளை மதிப்பீட்டு வினாக்களுக்கான விடைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதை கவனமாக வாசித்து செய்யணும். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. நம்ம புத்தகத்தில் பக்கம் முப்பத்தி ஒன்று. இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள். இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள். இம்மை அப்படின்னா இப்பொழுது, இந்த காலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள் இப்பிறப்பு. இப்பிறப்பு. விடை வந்து அ ஆன்சர். அடுத்த ரெண்டாவது பாருங்க, காரணமாகின்றது. காரணமாகின்றது இதை பிரிக்க சொல்லியிருக்காங்க. இதை பிரித்தோம்னா காரணம் ப்ளஸ் ஆகின்றது. காரணம் ப்ளஸ் ஆகின்றது. விடை வந்து இ ஆன்சர். மூன்றாவது வறுமை. வறுமை இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். வறுமை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறது, ரொம்ப ஏழையாக இருக்கிறது, ரொம்ப கஷ்டப்படுறது. அப்போ இதுக்குரிய எதிர்ச்சொல் என்ன இருக்கும் யோசித்து பார்க்கணும். வறுமைனா ரொம்ப ஏழ்மையாக ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இப்போ வறுமைக்கு எதிர்ச்சொல் வந்து செழுமை. செழுமை அ ஆன்சர். அடுத்து நான்காவது பொருள் கூட்டல் செல்வம். இதை சேர்த்து எழுத சொல்கிறாங்க. தமிழில் பெரும்பாலும் பொருள் எழுதுக, சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல் எழுதுக, அந்த மாதிரி தான் பயிற்சி விடைகள் வரும். பொருள் கூட்டல் செல்வம் பொருட்செல்வம். பொருள் கூட்டல் செல்வம் பொருட்செல்வம். விடை இ ஆன்சர். அடுத்தது பிரித்து எழுதுக. பொருள் பிரித்து எழுதியிருக்காங்க, அதை சேர்த்து எழுத சொல்கிறாங்க. பொருள் கூட்டல் இல்லார்க்கு, இதை சேர்த்து எழுதுக. பொருள் கூட்டல் இல்லார்க்கு, பொருள் இல்லார்க்கு, பொருள் இல்லார்க்கு. விடை வந்து அ ஆன்சர். அடுத்தது சேர்த்து எழுதுக பாருங்க. பழமை கூட்டல் மொழி பழமொழி. பழமை கூட்டல் மொழி பழமொழி, பழமையான மொழி, அதை வந்து பழமொழின்னு சொல்கிறோம். அடுத்து நன்மை கூட்டல் வழி நல்வழி. நன்மை கூட்டல் வழி வந்து என்னது? நல்வழி.
அடுத்து பிரித்து எழுதுக பாருங்க. பணம் என்றால், பணம் என்றால், பணம் கூட்டல் என்றால், பணம் கூட்டல் என்றால். தொலைக்காட்சி, தொலை ப்ளஸ் காட்சி, இதில் இக்கு எடுத்துடணும். தொலைக்காட்சியை தொலை கூட்டல் காட்சி அப்படின்னு பிரித்து எழுதுகிறோம். அடுத்தது தொடரை முழுமையாக்குக. ப்ராக்கெட்டில் வந்து மூணு ஆன்சர் கொடுத்துருக்காங்க, மூணு கொஸ்டினுக்கும். அதில் எது கரெக்டாக இருக்குமோ அதை எடுத்து எழுதணும். அதை அந்த வார் சென்டென்ஸை வாஸ்து பார்க்கணும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை வாஸ்து பார்த்து அதுக்கு எந்த பொருள் எந்த வார்த்தையை சேர்த்தா அது பொருள் படும் அப்படிங்கிறத வாஸ்து பார்த்து கண்டுபிடிக்கணும். பசி வந்திட டேஸ் போகும். பசி வந்திட டேஸ் போகும். அதுக்கு பசி வந்திட பத்தும் போகும். பசி வந்திட பத்தும் போகும். அடுத்தது கேடில் விழுச்செல்வம் கல்வி. கேடில் விழுச்செல்வம் என்னது? கல்வி. பொருளால் நம் வாழ்வு வளம் பெறும், செழிப்புறும். இப்போ பொருள் நிறைய இருந்தால் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப செழிப்பாக சந்தோஷமாக இருப்போம். இப்போ இதுக்கு வந்து வளம். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. கலர் நிலத்துக்கு ஒப்பானவர் யார்? கலர் கலர் நிலத்துக்கு ஒப்பானவர் யார்? கலர் நிலம் அப்படின்னா எதுக்குமே பயன்படாத நிலம். கல்வி கற்காதவரே கலர் நிலத்துக்கு ஒப்பானவர் ஆவர். அப்போ கல்விக்கு எவ்வளோ முக்கியம்னு பாருங்க. கல்வி கற்றவர்கள் தான் சிறந்தவர்கள். கல்வி கற்கலை அப்படின்னா அவங்க வந்து எதுக்குமே பயன்படாதவங்க. அந்த கலர் நிலம் அப்படின்னா அந்த நிலத்தில் எதுவுமே விளைவிக்க முடியாது. அந்த நிலம் சும்மா தான் கிடக்கும், தரிசுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலத்தில் எதுவுமே விளைவிக்க முடியாது. அப்போ கலர் நிலத்துக்கு ஒப்பானவர் கல்வி கற்காதவரே கலர் நிலத்துக்கு ஒப்பானவர் ஆவர். கள்வரால் கவர்ந்து செல்லக்கூடியது எது? கள்வர்னா யாரு? திருடர். கவர்ந்துன்னா எடுத்துட்டு போகிறது. திருடன் வந்து எதெல்லாம் எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. பொருட்செல்வம் கள்வரால் கவர்ந்து செல்லக்கூடியது ஆகும். தங்கம், வண்டி இதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு போயிடறாங்கல்ல. ஆனால் கல்வி வந்து அழியா செல்வம், அதை யாருனாலையும் திருடிட்டு போக முடியாது. பொருள்களை தான் திருடிட்டு போக முடியும் அப்படின்னு புரிஞ்சு இதை படிக்கணும்.
கல்வி செல்வமே மிகவும் சிறந்த செல்வம் என்பதற்கு மலர்விழி கூறிய காரணங்களை உன் சொந்த நடையில் எழுதுக. கல்வி செல்வம்தான் சிறந்த செல்வம் அப்படின்னா கற்காதவர்கள் பயன்படாத நிலம் போன்றவர்கள். கல்வி கற்றவருக்கு மட்டுமே மதிப்பு கிடைக்கும். பொருட்செல்வம் கொடுத்தால் குறையும், திருடவும் திருடரும் திருடுவர். ஆனால் கல்வி குறையாது, யாராலும் திருடவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இப்பிறப்புக்கும் மறுபிறப்புக்கும் பயன் தருவது கல்வியே. இதுதான் கல்வி செல்வமே அப்படிங்கிறத பற்றி மலர்விழி கூறியிருக்கா அப்படின்னு நம்ம எழுதணும். சொந்த நடையிலையும் நீங்களாவும் எழுதலாம். பொருட்செல்வமே மிகவும் அவசியம் என்பதற்கு தமிழரசி கூறிய காரணங்களை தொகுத்து எழுதுக. தமிழரசி என்ன சொல்கிறாங்க? பொருட்செல்வங்கிற தலைப்பில் பேசினாங்க. வள்ளுவரும் பொருள் இல்லாதவர்க்கு உலகம் இல்லை என்கிறார். கல்வி கற்பதற்கும் பணம் தேவை, பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமம். இதெல்லாம் வந்து பொருட்செல்வத்தை பற்றி தமிழரசி கூறிய கருத்துக்கள். சிந்தனை வினாக்களை நீங்கள் தான் சிந்திச்சு சொந்த நடையில் நீங்களாக அதுக்கு ஆன்சர் எழுதணும். அடுத்து பக்கம் நம்ம புத்தகத்தில் வந்து பக்கம் முப்பத்தி ஆறு, கற்கண்டு, பெயர்ச்சொல் வினைச்சொல். அந்த வார்த்தையிலேயே நம்மளுக்கு வந்து புரிகிற மாதிரியே இருக்கும். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். பெயர் சொல் அப்படின்னா ஒரு பெயரை குறிப்பது தான் பெயர் சொல். அதை இங்கிலீஷில் வந்து நேமிங் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெயரை குறிப்பது. ஒரு பெயர் அப்படின்னா ஒரு ஆளோட பேர், ஒரு நபரோட பேர், ஒரு பொருளோட பேர், விலங்குகளோட பேர், உடல் உறுப்புகளோட பேர், இதெல்லாம் குறிச்சிச்சுன்னா அதுதான் பெயர் சொல். அதை என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். இன்னும் சிம்பிளாக சொன்னோம்னா ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர்ச்சொல். அடுத்தது வினைச்சொல். வினை அப்படின்னாலே ஒரு செயல், ஒரு ஆக்ஷன், ஆக்ஷன் வேர்டு அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எந்த செயலை செய்கிறோமோ, சாப்பிடுவது, ஓடுவது, உறங்குவது, எழுதுவது, பாடுவது, ஆடுவது, அந்த மாதிரி ஒரு செயலை செய்கிறது தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, வினைச்சொல். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். அதை புக்லேயே எடுத்துக்காட்டு பாருங்கள். ஓடினான், விழுந்தது, எழுதினான், அந்த மாதிரி இருக்குது.
ராமன் பாடம் படித்தான். இத்தொடரில் ராமன் பாடம், ராமன் பாடம் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், படித்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், ஒரு செயலை குறிக்குது. அந்த ராமனும் பாடமும் பேரை குறிக்குது. அடுத்து ரெண்டாவது வேர்டு பாருங்க. ரெண்டாவது சென்டென்ஸ், மாடு புல் மேய்ந்தது. இதில் வந்து மாடும் புல்லும் வந்து பெயர் சொற்கள். மேய்ந்தது ஒரு செயல் நடந்திருக்கா, அதை தான் வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுருக்கமாக ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர்ச்சொல், ஒரு செயலை குறிப்பது வினைச்சொல். ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர்ச்சொல், ஒரு செயலை குறிப்பது வினைச்சொல். இப்போ அடுத்து வந்து முப்பத்தி ஏழாம் பக்கம் உள்ள மதிப்பீட்டுக்கு போகலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். கீழ்காணும் சொற்களை பெயர்ச்சொல், வினைச்சொல் என வகைப்படுத்துக. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பெயர்ச்சொல்னா பெயரை குறிக்கிறதெல்லாம் பெயர்ச்சொல், வினைச்சொல்னா செயலை குறிக்கிறதெல்லாம் வினைச்சொல். இதை கட்டத்தில் எடுத்து எழுதணும், அதை அதை பிரித்து எடுத்து எழுதணும். இப்போ இதில் எதெல்லாம் பெயர்ச்சொல் அப்படிங்கிறதுக்கு முதல்ல நம்ம அந்த சென்டென்ஸ், அந்த வார்த்தைகளை பூரா வாசிக்கணும். பாடினாள், வருணன், எழுதினான், வரைந்தாள், இசைவாணி, உண்டான், கண்ணன், சம்சுதீன், ஜெனிஃபர், கட்டினார், ஓடியது, முயல். இதை நீங்களே வாசித்து பார்த்து கண்டுபிடிச்சி எடுத்து எழுதிடலாம். நானும் ஆன்சர் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் எடுத்து எழுதிக்கங்க. சந்தேகம் இருந்தால் எடுத்து எழுதிக்கங்க. நீங்களாக பார்த்து முதல்ல எழுதிட்டு அப்புறம் வந்து சரியாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கங்க. சரியா? அடுத்தது போகலாமா? பின்வரும் தொடர்களில் உள்ள பெயர்ச்சொல் வினைச்சொல்லை எடுத்து எழுதுக. மயில் தோகையை விரித்து ஆடியது. மயில் தோகையை விரித்து ஆடியது. இப்போ இதில் வந்து எது பெயர்ச்சொல் அப்படின்னா மயில் தோகை. மயில் தோகைங்கிறது பெயர்ச்சொல், ஆடியது அப்படிங்கிறது வினைச்சொல். ரெண்டாவது சென்டென்ஸில் வாணி கட்டுரை எழுதினாள். வாணி அப்படிங்கிறது வந்து என்னது? பெயர்ச்சொல். எழுதினாள் அப்படிங்கிறது வினைச்சொல். இளம்பிறை உணவு சமைத்தாள். இளம்பிறை என்பது பெயர்ச்சொல், சமைத்தாள் என்பது வினைச்சொல். ஆதிரை மரக்கன்றை நட்டாள். இப்போ ஆதிரை அப்படிங்கிறது பெயர்ச்சொல், நட்டாள் என்பது வினைச்சொல். கொத்தனார் வீடு கட்டினார்.
கொத்தனார் வீடு கட்டினார். கொத்தனார் என்பது பெயர்ச்சொல், கட்டினார் என்பது வினைச்சொல். இதுபோல் எடுத்து எழுதிறேன். அடுத்து பக்கம் முப்பத்தி எட்டில் பாருங்க. சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. அந்த கதையில் வர்ற பெயர் சொற்க பெயர்ச்சொல் வினைச்சொல்ல நீங்களாக கோடு போட்டு நீங்களாக எடுத்து எழுதிக்கிறணும். முப்பத்தி எட்டாம் பக்கம் பாருங்க. சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. முன்னேற்றம். முன்னேற்றம். முன்னேற்றம் அப்படின்னா என்ன பொருள்? நம்ம ஏற்கனவே இருந்த நிலைமையிலிருந்து முன்னேறுறது. ஏற்கனவே இருந்த நிலைமையிலிருந்து முன்னேறுறது. பக்கம் முப்பத்தெட்டில் சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக இருக்குல்ல, அது நானும் ஒரு சென்டென்ஸ் எழுதியிருக்கேன். நீங்களும் வந்து உங்கள் சொந்த நடையிலையும் நீங்களாகவும் உருவாக்கலாம். அந்த உருவாக்குற வார்த்தை வந்து அந்த நம்மளுக்கு கொடுத்துருக்க வார்த்தை வரணும். அப்போ தான் நம்ம எழுதுகிற சொற்றொடர் வந்து சரியாக இருக்கும். அடுத்ததுக்கெல்லாம் ஆன்சர் நான் கொடுத்துருக்கேன். இது சிம்பிள் தான், நீங்களாவே கூட எழுதிடலாம். அடுத்து பக்கம் நாற்பத்தி ஒன்று, நம்ம புத்தகத்தில் பக்கம் நாற்பத்தி ஒன்று அந்த படம் கொடுத்துருப்பாங்க, படம் கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள ஒரே சொற் ஒரே பொருள் தரும் சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. ஒரே பொருள் தரும் சொற்கள். இப்போ நெருப்பு அப்படின்னா கனல், தீ, தணல், அனல், இதெல்லாமே நெருப்பை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அடுத்து கதிரவன். கதிரவன்னா சூரியன். அதை பகலவன், ஆதவன், பரிதி அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். அடுத்த மூணாவது சந்திரன். சந்திரன்னா மதி, திங்கள், நிலா, அம்புலி. இதை வந்து நம்ம அந்த படத்தில் கொடுத்துருக்க வார்த்தைகளை எடுத்து அதை அதுக்கு நேராக கரெக்டாக எடுத்து எழுதணும். அடுத்தது சொல் ஏணி அமைப்போம் இருக்குல்ல, அது பாருங்க. அந்த முடிஞ்ச எழுத்துலேருந்து அடுத்த வார்த்தை தொடங்கணும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ விளக்கு அப்படின்னா குருவி. அந்த வீல மு முடிஞ்சிரு கூல முடிஞ்சிருக்கு, அப்போ குருவின்னு தொடங்கணும். வீல முடிஞ்சிருக்கு, அடுத்து வித்துன்னு தொடங்கியிருக்காங்க. தூளை முடிஞ்சிருக்கு துளசி. சீலை முடிஞ்சிருக்கு சிறகு. கூலை முடிஞ்சிருக்கு கும்மி. அடுத்து மீள முடிஞ்சிருக்கு மிளகு. அதுபோல் அடுத்த இது வந்து என்னதுன்னா அம்மி.
அப்போ மீல முடிஞ்சிருக்கு, அப்போ மிளகு. அடுத்து கூல வந்திருக்கு குவி, வீல முடிஞ்சிருக்கு விதை. அடுத்து தையில முடிஞ்சிருக்கு தையல், தைத்து. தையல் இல்னு வந்துட்டோம்னா அது அடுத்த வார்த்தை வராது, அதனால் தைத்து. அடுத்து தூள வந்திருக்கு துவை. அடுத்து வையில் இருக்கிறதுனால வையகம். இது முடிஞ்சதுனால இந்த கடைசியை வந்து வையகம் அப்படின்னு முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டோம். அடுத்தது வைகாசி, சீல முடிஞ்சிருக்கு, அப்போ அந்த வார்த்தையில் நம்ம தொடங்கணும் சிவகாசி. அடுத்தது சிஏ தான், அப்போ சிரிப்பு. அடுத்து புரவி, வீல முடிஞ்சிருக்கு விருது. தூள முடிஞ்சிருக்கு தும்பி. பீல முடிஞ்சிருக்கு பிடி. இது இதில் உள்ளதான் எழுதணும்னு இல்லை, நீங்களா புதிய புதிய வார்த்தைகளை உருவாக்கி, இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா சொற்களஞ்சியங்கள், புதிய புதிய சொற்களையெல்லாம் உங்களுக்கு உருவாக்க தெரியணும், அந்த வார்த்தை உ முடிஞ்ச எழுத்துலேருந்து புதிய வார்த்தை உருவாக்க தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பயிற்சிக்காக இதை கொடுத்துருக்காங்க. இதை போல் நீங்களும் வேறு மாதிரியும் எடுத்து எழுதி பார்க்கலாம். அடுத்தது பக்கம் நம்ம புத்தகத்தில் நாற்பத்தி ரெண்டு. படத்தை பார்த்து வர்ணனை சொல்லுடன் படத்தில் காணும் உயிரினங்களின் பெயரை எழுதுக. நிறைய உயிரினங்கள், சின்ன சின்ன உயிரினங்கள்லேருந்து பெரிய உயிரினங்கள் வரைக்கும் நம்ம படத்தில் கண்ணை கவரும் விதத்தில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து வர்ணித்து எழுதணும். வர்ணிச்சு அப்படின்னா மிகைப்படுத்தி எழுதணும். அதில் மொதல் இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், வண்ண வண்ண மலர்கள், தாவி ஓடும் முயல். அடுத்தது உயர பறக்கும் பறவை, வகை வகையாய் பட்டாம்பூச்சி, தந்திரம் நிறைந்த குள்ளநரி அல்லது தந்திரம் செய்ய வருதே குள்ளநரி அப்படின்னு எழுதலாம். தத்தி ஓடும் புள்ளிமான், பச்சை பசேல உள்ள புல்லை மேயும் கலைமான். இது போல் மிகைப்படுத்தி வர்ணித்து எழுதலாம். இன்னும் நிறைய சென்டென்ஸ் இதில் உருவாக்கலாம்.
பூத்து குலுங்கும் மலர்கள், பாய்ந்து ஓடும் அருவி. இதுபோல் இன்னும் நிறைய சென்டென்ஸு நீங்களாக உருவாக்கி மகிழலாம். பாய் செல்லங்களே, இதெல்லாம் படித்து நல்லா நீங்கள் புரிஞ்சு படிக்கணும். நல்லா இந்த பயிற்சியெல்லாம் எழுதி எழுதி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு மனசில் நல்லா பதியும். நீங்களாக புதிய வார்த்தைகளையும் உருவாக்க கற்றுக்கிறணும். அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். இது போல் அடுத்தடுத்த பாடங்களுக்கும் இன்னும் தொடர்ந்து வீடியோஸ் போடுவேன். அதையும் நீங்கள் பார்த்து நல்லா படிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிடுங்க. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.